இலங்கையின் அரசியல் நிலைமை விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஜனாதிபதி மீண்டும் சைனாவுக்கு செல்ல இருக்கின்றார். இந்திய சைனாவின் அதிகார போட்டியினுள்ளே இலங்கை மீண்டும் ஒரு முறை சிக்கி இருக்கின்றதாகத்தான் எங்களுக்கு தெரிகின்றது. கடந்த காலத்திலே போராட்ட இயக்கமாக இருந்த NPP இன்று ஆட்சியை பிடித்திருக்கின்றார்கள். ஆட்சியை பிடிக்கும் போது ஜனாதிபதி தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலிலும் சில தேர்தல் கால வாக்குறுதிகள் அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உள்ளடக்கப்பட்டிருந்தது. வடக்கு கிழக்கையும் மையமாக வைத்து சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டது. வடகிழக்கு சம்பந்தமாக இவர்களால் அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதாக தெரியவில்லை. அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றியும் சொல்லியிருந்தார்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று. ஆனால் ஒருவர் கூட இன்று விடுதலை செய்யப்படவில்லை இன்று வரை. தெற்கை பொறுத்த மட்டிலே அரசியல் ரீதியாக ஒரு சில விடயங்கள் நடைபெறுகின்றது. ஊழலுக்கு எதிரான ஆட்சி என்று கடந்த காலங்களிலே ஊழல் செய்தவர்களது பெயர் பட்டியல்கள் வெளியிடப்படுகின்றது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கோடிக்கணக்காக, மில்லியன் கணக்காக பணம் பெற்ற அரசியல்வாதிகளது பெயர் பட்டியல் வெளியிடப்படுகின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வடகிழக்கு கூட கணிசமான தமிழ் மக்கள் இவர்களை நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்கள் பிரதேசம் சம்பந்தமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பறந்த வண்ணம் தான் இருக்கின்றது. சிறுபான்மை மக்களை கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வந்தவுடன் எப்படி கணிப்பிட்டாரோ அந்த கணிப்பில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அவருடைய கட்சியும் நடத்துவதாகத்தான் எனக்கு தோன்றுகின்றது. ஏனென்றால் கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு தமிழ் முஸ்லிம் மக்கள் வாக்களிக்கவில்லை. அதை அவர் தன்னுடைய சத்திய பிரமாணத்தின் போதும் கூறியிருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கணிசமாக தமிழ் முஸ்லிம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இவர் உணர்ந்து கொண்டு எதிர்காலத்திலே இந்த நாட்டு மக்கள் சமத்துவமான மக்கள் என்று வாய்கிழிய கூறும் இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இப்படியான தவறுகளை விடாமல் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.